Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொருள் இருந்தால் போதும், நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சிடலாம். இது வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொய்யா இலைகளை வச்சு செஞ்சுருக்கோம். கொய்யா இலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதாவது ரூட் வந்து ரொம்ப வீக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த கொய்யா இலைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கும். அந்தளவுக்கு நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இது செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது கொய்யா இலைகள் வந்து அதாவது ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் எடுத்துக்கலாம். உங்களுடைய முடி நீளமாக இருந்துச்சுன்னா ஒரு 10 கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம 2 பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த கொய்யா இலைகள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா யூஸ் பண்ணுங்கள். நல்லா பச்சையாக இருக்கும்போது அதில் இருக்கிற அந்த இலையில் இருக்கிற சாறு வந்து உங்களுக்கு நல்லா டார்க் க்ரீனாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு நல்லாவே முடியும். பார்த்திங்கன்னா சில பொருள் மிக்ஸ் பண்ணும்போது கருப்பு நிலர் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியனோட தோல் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எந்த வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதோட தோலை மட்டும் எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு வர மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 3 பொருள் நல்லா வந்து கொதித்து அரை டம்ளராக வரணும், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். ஆனியன் வந்து உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து நல்லா வந்து அதாவது இச்சிங் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரிப்படுத்திடும். ஆனியன் வந்து டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக மட்டும் எடுத்துருக்கோம். இந்த 3 பொருள் மட்டும்தான். இது நல்லா வந்து பாருங்கள், ஓரளவுக்கு 5 நிமிஷம் நீங்கள் ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து இந்த லிக்விட் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து அப்படியே வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா மீதி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்னொரு வாட்டிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஊற்றணும்னு தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து கெடவும் கெடாது. ஒரு வாரத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அப்பப்போ வந்து ஹீட் பண்ணி நம்ம இந்த ஹேர் டைக்கு வந்து இந்த லிக்விடை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கலர் பாருங்கள் எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து சில பொருட்கள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நமக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும், அதே சமயம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ பவுடர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூவோட பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கூட வாங்கிக்கோங்க. எடுத்தது மருதாணி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடி வந்து உங்களுக்கு இல்லை உங்கள் வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா கூட, அதாவது மருதாணி இல்லைன்னு நீங்கள் வந்து ட்ரை பவுடர் ஆக்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னமும் வந்து எஃபெக்டிவாக உங்களுக்கு இருக்கும். இதை நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு பவுலில் வச்சே நீங்கள் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இரும்பு கடாய்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக டைரெக்டாகவே இரும்பு கடாயிலேயே வந்துட்டு இது 3 பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணி எடுக்கணும். ஏன் ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெய்னி சீசனாக இருக்குது, நிறைய மழை வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுங்க. ரொம்ப நேரம் ஹீட் பண்ணணும்னு தேவை கிடையாது. ஒரு 3 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் ஹீட்டை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம், அதாவது அந்த ஒரு மாதிரி நுரை கட்டி வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. ஏன் கை விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாமே கட்டியாகிடும், அந்தந்த இடத்துல போய் பிடிச்சி நின்றுக்கும், அப்புறம் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கைவிடாமல் அப்படியே கிளறிட்டு இந்த மாதிரி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறின பின்னாடி ஒரு தடவை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கற்றாழை ஜெல், ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டமின் இ கேப்சியூல் இருந்தால் கூட 2 நீங்கள் இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து ஆன பின்னாடி மூடி போட்டுறணும். மூடி போட்டுட்டு நீங்கள் ஓவர் நைட்டு வந்து கம்பல்சரி விட்டுருங்க. ஏன்னா வெறும் பவுட்ரு தான் நம்ம போட்டிருக்கோம். அப்போ தான் அந்த இரும்பு கடாயில் இருக்க அந்த கருப்பு கலரும் அதில் வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ நீங்கள் அப்படியே ஓவர் நைட் விட்டுட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லாவே கரு கருன்னு இருக்கும். இதை வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எடுத்துகிட்ருக்க இந்த ஹேர் டைனால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. நீங்கள் வந்து இப்போ ரொம்ப கோல்டாக இருக்குது, அந்த மாதிரி ரெய்னி சீசனில் கோல்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நேரம் மட்டும் காயிற வரைக்கும் நல்லா ஃபேன் காற்றுல உட்காந்துட்டு நீங்கள் அலாசிடுங்க தலையை. அப்படி இல்லை இல்லை பரவாயில்ல, நாங்கள் நார்மல் ஹேர் தான், நார்மல் பாடி தான் அப்படின்னா 1 ஹவர் இதை நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து தான் எந்த ஒரு ஹேர் டையுமே நான் சொல்வேன். இப்போ எடுத்து வச்சதை வந்து ஒரு நமக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு இதில் போட்டு நீங்கள் அதில் வந்து தாராளமாக அப்படியே எடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இது 2-3 நாள் கழிச்சுவே நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அன்றைக்கி மட்டும் சும்மா வாஷ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு போதும். நீங்கள் அப்புறம் 2 நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.